பசுமையும் பாரம்பரியமும்.
பசுமையும் பாரம்பரியமே தந்திடுதே, வளமான வாழ்க்கை தான் வாழ்ந்திடவே. பசுமையும் பாரம்பரியமே தந்திடுதே, வளமான வாழ்க்கை தான் வாழ்ந்திடவே. பசுமையும் சுற்றுச்சூழல் தானே நலம் தருமே, பாரம்பரிய பண்பாடு சொல்லும் நம் கலாச்சாரமே. மனிதா ஓ மனிதா நீ மாறிவிடு, மனிதா ஓ மனிதா நீ சொல்லிவிடு. பசுமையோ பாரம்பரியமோ அதை காத்திட இருக்கும் வளங்கள் எல்லாமே இயற்கை தந்த பரிசாகும். என்றும் நம் பாரம்பரியத்தை எடுத்துச் சொல்லி பழகணும். இருக்கும் வளங்கள் எல்லாமே இயற்கை தந்த பரிசாகும். என்றும் நம் பாரம்பரியத்தை எடுத்துச் சொல்லி பழகணும். எந்த மதம் இருந்தாலும் எந்த மொழி பேசினாலும் வேற்றுமையில் ஒற்றுமையாய் ஒன்று கூடி வாழ்வோமே. பசுமையும் பாரம்பரியமே தந்திடுதே, வளமான வாழ்க்கை தான் வாழ்ந்திடவே.